இங்கே முருகப்பெருமானின் ஆறு திருமுகங்களை, முருகனுக்கு சண்முகன் என்று பெயர் இருக்கிறது அல்லவா, அதை தான் தூய தமிழிலே ஆறுமுகன் என்று சொல்கிறோம். அந்த ஆறுமுகத்தை பற்றிய வர்ணனை இங்கே அமைந்திருக்கிறது. அந்த அவருடைய ஆறுமுகம் எவ்வாறு இருக்கிறது? மாயிருள் ஞாலம் மறுகின்றி விளங்க பல்கதிர் விரித்தன்று ஒரு முகம், ஒரு முகம் ஆர்வலர் ஏத்த அமர்ந்து இனிது ஒழுகி காதலின் உவந்து வரம் கொடுத்தன்றே. ஒரு முகம் மந்திர விதியின் மரபுலி வடாஅ அந்தணர் வேள்வி ஓர்க்கும்மே. ஒரு முகம் எஞ்சிய பொருள்களை ஏமுற நாடி திங்கள் போல திசை விளக்கும்மே. ஒரு முகம் செருணர் தேய்த்து செல்சமம் முறுக்கி கருவுகொள் நெஞ்சமொடு களம்பேட்டன்றே. ஒரு முகம் குறவர் மடமகள் கொடிபோல் சும்பின் மடவரல் வள்ளியொடு நகை அமர்ந்தன்றே. ஆங்கு அம்மூயிரு முகனும் முறை நவின்று ஒழுகலின் என்று சொல்கிறார் நக்கீரர்.